பாழா போற மனசு இருக்க எவ்வளவு கஷ்டப்படுத்தும் தெரியுமா? என்னப்பா கல்யாணத்தை பத்தி பேசுனியா?
பேசணும். பொண்ணுக்கு இன்னும் சரியாக
என்னது அமைய மாட்டேங்குது?
நல்ல பையனாக கிடைக்கணும்.
நல்ல பையனா கிடைச்சா மட்டும் சம்மதம் உடனே கிடைச்சிருமோ?
நல்ல பையன்.
மனசுக்குள்ள குழப்பம் இருக்குடா உன் பிள்ளைக்கு.
சரி.
அந்த குழப்பத்தை தீர்த்து தாரேன்.
சரி.
புரட்டாசி 3வது சனிக்கிழமைக்கு பிறகு கல்யாணத்தை நடத்தி தாரேன்.
சரிங்க.
கால் வந்துட்டோம். கருப்பசாமிக்கு வரலாம். எதையோ விற்கணும்னு சொல்லி வந்திருக்காங்களா தஞ்சாவூர்ல? என்னத்தப்பா விற்கணும்? வெற்றி ஆகி தரேன், ஒன்றும் பிரச்சனை பார். தஞ்சாவூர் எல்லை விற்பனை ஆக வேண்டும் என்று சொல்லி ஒருவர் கேட்கிறார். என்னது இடமா? என்னது டாக்குமெண்ட் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? பத்திரங்கள் சொத்துக்கள் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. என்னண்ணே என்னண்ணே என்ன
வாங்கின நிலத்தை பத்திரம் பண்ணி தரேன்.
கால் வந்துட்டாங்க. ஆனந்தம். யார் இவர்கள்? வா பராசக்தியே வருக. உட்கார். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போனேன், பணமெல்லாம் கொடுத்தாச்சு. ஆனா அந்த பத்திரத்தை அவன் ஏன் முடிச்சு கொடுக்கலங்கிறத பத்தி நீ எதுவும் கேள்விப்பட்டியாப்பா?
அந்த ஒரு ஆள் தான் நடக்கும்.
கேள்விப்படலை. சும்மா கேட்டா பிரச்சனை நடக்கு, நாளாகட்டும் எனக்கு தெரியும் எப்போ முடிச்சு கொடுக்கணும்னு. நீ என்ன முடிக்கிட்டாலே அப்படின்னா. ஆனா உண்மையான அர்த்தம் என்ன தெரியுமா? அதே ஆளு அதே பத்திரத்துக்கு இன்னொருத்தங்கிட்ட பணம் கூடுதலா வாங்கி உனக்கு டிமிக்கி கொடுத்துருக்கிறான். இதுதான் உண்மை சம்பவம். அதனால அவன் விட மாட்டுக்கான், நீயும் விட மாட்டுக்க. ஐயா அப்போ மத்தளமா இருந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. புரியுதா? கால் ஒன்று வரலாம். ஆனா உனக்கு 2 மாதத்துல அந்த பத்திரத்தை நான் முடிச்சு தந்துருந்தேன். அவனை உன் பக்கம் திருப்பி ஸ்ட்ராங்கா முடிவெடுக்க வைப்போம். போதுங்களா? வரலாம் பக்கத்துல ஜெயிச்சு தரேன். காக்கா எக்காத்தா நல்லா இருக்கா? ஆனந்தமா இருக்கு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யார்? திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது பிள்ளைக்கு திருமணம் சம்பந்தமாக யாரும் கேட்டு வந்தீங்களா? குழந்தை வேணும்னு கேட்டு வந்தீங்களா? வாங்க. யாருக்கு? சரி. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? கால் வந்துட்டு வரலாம்.
உட்கார். முன்னுக்கு பின்னு விடாம நிற்கிற. ஐயார் அப்பர் எந்த ஊர்ல இருக்காரு? திருவையாறு அப்பர். திருவையாறுக்கும் உங்க ஊருக்கும் எவ்வளவு தூரம்னு கேட்டேன். நீங்க எந்த ஊர்? உங்களுக்கு சொந்த ஊரு? நீங்க வந்து புதுக்கோட்டைக்கும் தஞ்சாவூருக்கும் இடையில இருக்கக்கூடிய பேராவூரணி. உங்களுக்கு உத்தரவு இல்லைன்னு சொல்லிட்டேன் சார். அங்க உட்காரு. நான் கொடுத்த இடமே எப்படி? அடுத்து உங்களை கூப்பிடுவேன். சரி சரி. தொழிலை பற்றி கேட்டபோது யாருப்பா? தஞ்சை பாப்பா. இன்னொரு தடவை கால் வந்துடலாம். மனமேவும் ராஜகுமாரன். உட்காரலாம். என்னப்பா தொழிலே?
பால் பண்ண
ஐயனார், வீரனார், பேச்சி, காமாட்சி.
வாசல்ல இருக்கு காமாட்சி.
கால் வந்துக்கலாம். ஏன்னா அவ வந்து நிற்கிறா, கேட்கணுமா வேண்டாமா? 3 தலைமுறைகளுக்கு முன்னால் உன்னுடைய குடும்பத்தில் உங்க தாத்தன் முப்பாட்டங்காலத்துல 2 மனைவி கட்டி ஒரு மனைவி ஒருவள் இறந்து அந்த ஆத்மா உன் குடும்பத்துக்குள்ள தெய்வமா இருக்கு. கால் வந்துக்கலாம். இப்போ 9 மாதங்களுக்குள் நீ நடத்தக்கூடிய தொழிலில் மனச்சலனமும் நஷ்டமும் வருத்தமும் நடந்துகிட்டு இருக்கு. எதிர்பார்க்காம எனக்கு ஒருத்த மேல சந்தேகம், யாரோ இவன் மூலமா என் தொழிலுக்கு இடைஞ்சல் நடந்திருக்கு அப்படின்னு என் மனசுல படுது, என் கண்ணுக்கும் தெரியுது, அப்படி நடந்திருக்குமா, அதை எனக்கு தெளிவுபடுத்தணும் என்பது உன் உள்ளத்தில் உள்ள கேள்வி. நடந்தது உண்மை. உனக்கு அவன் கேடு செஞ்சிருக்கான்டா, அதுல இருந்து விடுதலையாக்கி வெற்றியாக்கி தாரேன், உன் தொழிலை வளப்படுத்தி தாரேன். வேற என்ன வேணும்?
பிள்ளைக்கு உடம்பு சரி சரி
சரி பண்ணிடுவோம். வெற்றி மாலை கொடுப்பா. என்ன செய்து குழந்தைக்கு என்ன செய்து
குழந்தைக்கு ஜுரம், இந்த குழந்தை சாப்பிடுது, அடுத்த படிக்கவே இல்லை.
இன்னைக்கு எது திருவிழா? ஏன் கவலைப்படுற? நல்ல மாலையை விடுறா, நல்ல மாலையை விடுறா, கொடுறா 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 கொடுறா. ஆட்டுக்கடாய் எது விற்கா கொடுக்கணுமா எங்கேயாவது?
ஐயாவுக்கு அடுத்து கொடுப்பேன்.
கருப்பசாமி வாசல் இருக்கு. ஐயப்பன் பக்தவரங்க.
இந்தா உன் பிள்ளை எந்திரிச்சாச்சுடா, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு இந்தா மகனே, உன் தொழிலும் வளமாகியாச்சு. போட்ட பணத்திலிருந்து மும்மடங்கு கூட்டியாச்சு. என்னால என் பிள்ளையாக இருடா. வாழ்க. பிள்ளையை பற்றி கேட்டு வந்தது. வாமா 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 சின்னம்மா, வயசு வந்த பொன்னம்மா, இந்த நேரம் காட்டுக்குள்ளே எங்க வந்த சொல்லம்மா. கடகட மேளம் கொட்டட்டா, கழுத்துல தாலியை கட்டட்டா. அக்கா, என்ன விவசாய இடங்கள் எங்கேயும் இருக்கா? விவசாய இடங்கள் எங்கேயும் இருக்கா? கிணறு ஆ போர் கிணறு காட்டு. அங்க என்ன இருக்கு? என்ன இருக்கு? என்ன இருக்கு? இவ்வளவு தகடு இருக்கு. வா, பிள்ளைக்கு என்ன செய்யணும்? ஏன் வெளியில இருக்க? நான் சொன்னா வருத்தப்படுவியா? உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமா? உண்மைதான் சொல்ல வேணும். சம்பந்தம் கலந்த வழி, சண்டை வழி, சந்த வழி, வச்சது செம்புல தகடு ஒரு வழி. இப்போ 7.75 மாதங்களாக பிரிவான சூழ்நிலைகள். புரியுதா? அந்த பிள்ளைய நான் பார்க்க வர வேண்டிய அவசியம் இல்லை. அது என் பிள்ளைங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுவேன். உங்க அப்பா அத்தாவுக்கு நான் என்ன கட்டுப்பட்டவனா? உனக்கு எது நான் வேணும்னா அங்கிருந்து பிரிஞ்சு என்ன மட்டும் வேணும்னு சொல்லி வா. அப்படி இல்லைன்னா நீ எனக்கு தேவையில்லை, என்ன செய்யணுமோ நான் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி வீம்பு போட்டுக்கிட்டு இருக்கான். கால் வந்துட்டு வா. காணலையோ? கொஞ்சம் வீட்டில் காசையும் பணத்தையும் காணல, ஒரு தங்க நகை சின்ன பொட்டளவு பொருளையும் காணல. இது எங்க போச்சுன்னு எனக்கும் தெரியல, உனக்கும் தெரியல. கேட்டா வருது சண்டை. அதனால இருக்குதுதான் இந்த பிரச்சனை. புரியுதா உனக்கு? அதனால அந்த பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு சேர்த்து வச்சுட்டு வந்தா போதுங்களா? கால் விட்டு வா என் செல்லம். ஓ நல்லா இரு. பக்கத்துல வந்து உட்கார், கண்ண முடிக்கா.
வெற்றி உண்டு. சேர்த்து வைக்கிறேன். நல்லா இருப்பா, ஐஸ்வர்யம். ஆமா, தஞ்சாவூர் எல்லை. ஆமா, அது சொல்லாண்டப்போ ஒரு மரணத்துக்கு காரணம் தெரிய வேண்டும் என்று யாரோ கேட்கிறார்களாமே. எங்க வீட்டில் ஒரு மரணம் நடந்துச்சு, அதுக்கு என்ன காரணம்னு தெரியணும் அப்படின்னு தஞ்சை மாவட்டத்தில் ஒருவர் கேட்கிறார். யார்?
யார் இருக்கா? என்ன வாங்க?
ஒரு உயிர் பிரிஞ்சு போனதுக்கு யார் காரணம்னு கேட்கிறார். குழந்தையை பற்றி கேட்டிருந்தது யாரு? இப்ப வரலாம்ப்பா. பேரா ஊரணி.
யாராவது
கேட்க மாட்டேங்க. தலப்பா கட்டின ஒரு தெய்வம் உங்க குடும்பத்துல இருக்கு. மருத்துவத்தால் போய் ஆராய்ந்து பார்த்தேன், கருமுட்டைகள் எல்லாமே நல்லா இருக்கு. ஆனா உடல்ல உஷ்ணம் வந்து தங்க மாட்டேங்குது. அதனால இந்த பிள்ளை பாக்கியம் இதுவரை தடையா போச்சு. அதை நிறுத்தி வெற்றியாக்கி தந்துடுறேன். ஆம்பளை பையன் பிறப்பான், கருப்பசாமின்னு பேர் வை. கால் நமஸ்காரம். நாராயண என்னும் பாராயணம். ஆமா, வேற என்ன வேணும்? இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்றணும். சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். நோய் தீர்ந்தாச்சு. இந்தா குழந்தை பாக்கியம் கிடைச்சாச்சு, கடன்கள் தீர்ந்தாச்சு. பௌர்ணமிக்கு வந்து நிறமாலையும் சரக்கும் வாங்கிட்டு வந்து கருப்பசாமிக்கு. அப்படியா? கடன்கள் தொழிலை பற்றி கேட்டிருந்தது யாருப்பா? வரலாம்.
மார்க்கோட்டை வந்து
என் பேர்ல தான் வச்சிருக்க.
பையன் பேர் கவிராஜ்.
இந்தா வெற்றி கிடைக்கும், ஆனந்தமாக இருக்கும். இந்தா காசு பணத்தோட கண்ணியமா இருக்கும். நல்லா இருக்கும். கால் நமஸ்காரம். ஒரு கேள்வி கேட்ட பிறகு உட்கார சொல்லு. தம்பி, போலீஸ் ஸ்டேஷனுக்கு உனக்கு எதுவும் தொடர்பு உண்டுமா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு உனக்கு எதுவும் தொடர்பு உண்டுமா? கேஸ் இருந்துச்சா முன்னால? முடிஞ்சு போச்சா? தீர்க்கும். கால் மணி எத்தனை?
12:50. கண்ணு புரியல, உருட்டு உருட்டு சொல்லுதான் கொழுப்பு. உன் கேச உன் பக்கம் தீர்ப்பாக்கி வெற்றியாக்கி தாரேன். வேற என்னடா வேணும்? நல்ல புரிஞ்சுக்காடா தம்பி. செய்வனை வினை கோளாறுகளால விடதி பக்கத்தில் உள்ள தலையில ஒரு வீக்கம், கழுத்துல ஒரு வலி, உடம்புல 3 இடத்துல வீக்கம் இருக்கும் இருக்கா? யூரின் சம்பந்தமான குழப்பம் வரக்கூடிய நிலைமை நடந்துகிட்டு இருக்கு. சரியா? அதனால இதிலிருந்து வெற்றியாக்கி உன்னை காப்பாற்றி தரேன். 3:30 மணிக்கு என்னைய பார்த்துட்டு போ. இந்தா கருப்பசாமிக்கு எடுத்தாச்சு. இந்தா நல்லா இரு மகனே. சேட்டை பண்ணாம இறங்க. பெரம்பலூர் மாவட்டம், பெரம்பலூர், பெரம்பலூர், ரூ, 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 ரூ. தலைவன் கணவன் மனைவி காலில் விழுந்துட்டு வாங்க.
பெரம்பலூர்.
சந்தோஷடா, சாப்பிட்டு போக வேண்டியதானே? ஆ சரி போயிட்டா. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை. கருப்பசாமி இப்படி சொன்னாரு, நீ ஏதோ கருப்பசாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி என்னைய பற்றி சொல்லி கொடுத்துருக்கேன்னு உங்க அம்மாவை அடிச்சு விடாதடா, பாவம் பிடிச்சி அலைவ, பெத்தவங்க மனசு நோகக்கூடாடா, புண்ணியம் பெரு, நீ என்ன செஞ்சாலும் எனக்கு தெரியும், எங்க இருந்தாலும் உன்னை பார்த்துக்கிட்டு இருப்பேன், பட்டன் மாதிரி நான் ரிமோட் மாதிரி உன்னை இயக்கிடுவேன், சந்தோஷமா போயிட்டு வா. காலில் வந்து பாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செய்வனை ஒய்வனை கோளாறுகளால மனப்போராட்டம், உடல்நிலை சிதைவு, சொத்து சொந்தமான குழப்பம், பிள்ளைகள் சொந்தமான வாழ்க்கையின் வேதனைகள் இவை அனைத்தும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தீவினைகளிலிருந்து உங்களை மீட்டி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்காதீங்க. ஒரே ஒரு விஷயம்தான். இந்த முறை போகும்பொழுது உன் மகன் 2.5 ஆண்டுகள் வெளிநாட்டில் இருப்பான். வரும்பொழுது 10 லட்சத்துக்கு மேல கொண்டு வருவான். வெற்றி ஆக்கிட்டாங்க. உன் கடனை தீர்த்து சந்தோஷமா ஆக்கிட்டாங்க. தாராளமா என் பேரை போட்டாங்க. புண்ணியம் கிடைச்சாச்சு. போ. காலில் விட்டுருவான். மனம் படைத்தேனுன்னை வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. இன்னொரு தடவை காலில் வந்துவாங்க. என்ன பிள்ளை போனும் கைமா அலையுத?
மத்தள மேளம் முரசொலிக்க. கடல் கடந்து இருக்கிற கணவனை பற்றி நினைத்து உன் உள்ளத்துல ஒரு சின்ன உபாதை. கணவன் வழியை சார்ந்த அடிக்கடி ஹார்ட் பீட்டு கூடுதலா அடிக்கு, நெஞ்சு படபடப்பு வருது, தொண்டையில் ஒரு அழுத்தம் தெரியுது. அப்படி சில சமயத்துல கண்ணுக்கு சில காட்சிகள் மயங்கி தெரியுற மாதிரி தெரியுது. தெரியுதா? கால் வந்துட்டு வா, நீ உட்காரு. உனக்கு எந்திக்கிறதுக்கு வருத்தப்படுறல. காரியத்துக்குரியவங்க விறுவிறுன்னு எந்திரிச்சிருவாங்க, சும்மா வந்தவங்க எந்திக்க மாட்டாங்க. அதனால உன் வீட்டு பக்கத்துல உன்னுடைய வீட்டை வளர விடாம செய்வனை தகடு வச்சிருக்கு. சுடுகாட்டு மண்டை ஓடும் அதுமா ஓதி போட்டுருக்கு. அதனால இந்த பிரச்சனைகள்ல இருந்து அதை வித்துட்டு நீ வெளியேறணும்னு சொல்லி இந்த பிரச்சனை நடக்கும். அதே மாதிரி சில சமயத்துல உன் மேனி அக்னியா காந்துது. இந்த மாதிரி நிலைகள்லாம் இருந்து உன்னைய மாற்றி உன் வீட்டையும் வளப்படுத்தி செம்மையாக்கி தந்தா போதுங்களா? காலில் வந்துட்டு வா. அதை வெற்றியாக்கி தந்துடுறேன், உயர்த்தி தாரேன், தடை இல்லாம நடத்தி தாரேன். காலில் வந்துட்டு வா. வேற என்னமா வேணும்? ஒன்று தான் கேட்குறேன். இந்தா காசு பணமும் கூடும், காரியமும் வெற்றியாகும். செய்வனிலிருந்து நீக்கி செம்மையாக்கி சந்தோஷமாக்கி. பௌர்ணமி அன்னைக்கு நீ வருவ, 9ஆம் தேதி வந்து 10ஆம் தேதி இங்கே தங்குவ. அன்னைக்கு எனக்கு நிலமாலையும் முக்கனிகளும் சரக்கும் கொண்டு வந்து என் பேரில் ஒரு பிள்ளை வர வாங்கிக்கான், வெற்றி உண்டு. ஓ கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. கோபிச்செட்டிப்பாளையம், கோபி கோபி கோபி.
கோவிச்செட்டிப்பாளையம், கோவிச்செட்டிப்பாளையம்.
வாப்பா காலில் வந்துட்டு வா. தொட்ட இடம் துலங்க வரும். உன் குடும்பத்துல 6 ஆண்டு காலங்கள் நீ நடத்துகிற தொழிலில் மன வருத்தமும் வேதனையும் நடக்கும். உடலால் பாதிப்பு, உள்ளத்தால் வேதனை, உன்னுடைய பணங்களெல்லாம் நஷ்டம், வீட்டில் இருப்பவர்களுடைய மனதில் குழப்பம் நடக்கா. இந்த நஷ்டத்துக்கு காரணம் கிரகங்கள் ஒரு காரணம், வேற யாராலும் எந்த தீவினையும் நடக்கல. இப்போ உன் தொழிலை வளப்படுத்தி தரணும், உன் பிள்ளை குட்டியை நாளைக்கு. வேற என்ன வேணும்? கால் வந்துட்டு வா.
வரலாம். இப்ப நீ பேசியிருக்கக்கூடிய தோட்டத்தை குத்தகை எடுத்து தரேன். 3 ஆண்டுகளுக்கு அந்த போக்கியம் உனக்கு வெற்றி கொடுக்கும். செல்வா கூட லட்சங்களை பெறுவாய், லட்சியமாக இருப்பாய். இதோ பணம் பெற்றுக்கொள். பாப்பா, உள்ள மகளை பத்தி கேட்க வந்தியா? யாரை பத்தி? பொம்பளை பிள்ளையா? தலை பார்த்து தோட்டக்காரன் கையில் கம்பும் இருக்கு, துத்தி கருவேல முள்ளும் இருக்கு. மாட்டுக்கார வேலா என் மாட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, காட்டு மல்லி பூத்திருக்கு, மயிலக்கால நோட்டம் என்ன பாக்குதடா. நீ பிறக்கிறதுக்கு முன்னால் உள்ள பாட்டு இது. இதுதான் அடுத்து போகாத இடந்தனிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் இங்கும் நடக்க கூடாது. மாடாகவே மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது. பாட்டு நல்லா இருக்காக்கா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? உன் பிள்ளைகளுடைய மனசை முதல்ல திருப்தி ஆச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்காது. உண்மையா இல்லையா? மனசை பக்குவப்படுத்தி தரேன். வேற என்ன வேணும்? கால் மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது. ஏக்கா அங்க வா. இப்ப யாரெல்லாம் இருக்கா? நான் உன் பையனை பத்தி ரொம்ப சிந்திச்சேன். நான் பாடின பாட்டுக்குள்ள அத்தனை அர்த்தமும் உள்ள இருக்கு. இறந்தோரை பற்றி கேட்டு இருப்போர்கள் வேதனை செய்ய வேண்டாம். அது நடந்தது உண்மையான இயற்கையான நடத்தையில் இறந்தது. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அதுக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, யாரோ இப்படி நடத்திட்டாங்க அப்படி நினைச்சு நீ கதை கட்டுனா வெறும் பாவம். விதி முடிந்தது, சதி நடந்ததில்லை, அதனுடைய கதி அதுதான். அதை பகவான் பக்கம் விட்டு விட்டு தானம் தர்மங்களை மேற்கொண்டு நல்ல பிரார்த்தனை செய். அந்த ஆன்மா புண்ணியப்படட்டும். உன் மகனால நீ தலைகுனிவ, அவமானப்படுவ, அவனை திருத்தி வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு? சொத்தை முடிச்சு தாரேன். 3 மாதம் பொறுமையாரு, 4 முறை என்னைய பார்க்கலாம். போ. நல்லா இருக்கா? பௌர்ணமிக்கு வா, உனக்கு வலியை தீர்க்க. போ. கர்மசாமிக்கு திருமணம் சம்பந்தமா யாரும் கேட்டு வந்தீங்களா? ஆமாப்பா. ஏக்கா ஏக்கா, யாருக்கு திருமணம்? கூட வந்தா வந்துட்டு அதுக்கு என்ன? யாருக்குடா திருமணம் தம்பி? ஒரே தகப்பனும் பிள்ளைங்க.
சிவனும் அம்மனும் எங்க இருக்காங்க? காலைல நீங்களாம் உங்களை கன்ஃபார்ம் பண்ணி தானே உள்ள விடணும். உண்மையா இல்லையாப்பா? அம்மையப்பா உங்கள் அன்பை மறந்தேன். என்னடா வேணும் தம்பி? திருமணம் யாருக்கு? ஏலே, கையில் எத்தனை லட்சம் வச்சிருக்க? அந்த இடத்துக்கு என்ன விலை? 50 லட்சம் வச்சு 3 கோடிக்கு நான் வந்து உனக்கு பணம் தரணும், அவ்வளோதானடா? அவ்வளோதானே? நான் எப்படியா பணம் வந்து அந்த சொத்தை வாங்கணும், அதானடா தம்பி? காலில் விழுப்பா. கிடைக்குமான்னு நினைக்கவே முடிவு எடுக்கணும். இல்லைன்னா வீணா புள்ளையில மனசில் நம்ம ஆசையை வளர்க்கக்கூடாது. உண்மையா இல்லையாடா? கண்ணை மூடி என்னைய பிரார்த்தனை பண்ணிருங்க பார்ப்போம். 50க்கு உள்ளதான் பணம் இருக்கு, 50 இல்லையே. 50க்கு கீழே தான் உனக்கு பணம் இருக்கு.